நீங்களே சொல்லுங்கள், ஒரு பொருள் நம்மளுக்கு தேவைன்னா தேடி தேடி பார்ப்போம். ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு வீடையே ஒரு மாதிரியாக எல்லாத்தையும் களைச்சி போட்டு பார்த்துருவோங்க. கிடைக்கவே கிடைக்காது. அந்த பொருள் தேவையில்லைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நடக்கிற இடம், உட்கார்ற இடம், ஓடுற இடம், ஒடியாடுற இடம் காலையெல்லாம் தட்டுப்பட்டு போகும். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் காய் சீவுறது எங்கே வச்சேன்னு எனக்கே தெரியலைங்க. காலையிலிருந்து தேடி தேடி எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலடியில் தான் தட்டுப்பட்டே கிடந்துச்சு. இப்போ எனக்கு அது தேவை இருக்குது, தேடு தேடுன்னு தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. வாழ்க்கையில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது வந்து நம்மளுக்கு ஒரு உதாரணம் தான். அது மாதிரி நம்ம தேடும்போது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. ஒரு விஷயத்தை நம்ம தொலைச்சிட்டு தேடனா வராது. அதனால காலமும் நேரமும் நம்மளுக்காக காத்துட்ருக்காது. தேவைப்படும் போது அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுதுன்னா அதை வந்து நம்ம பத்திரப்படுத்தி தக்க வச்சுக்கணும், சரிங்களா? நான் வந்து அந்த மாதிரி பத்திரப்படுத்தி வத்தி வச்சுக்க எனக்கு தெரியல. இங்கே தானே இருக்குது, அப்புறமா எடுத்துக்கலான்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக பயங்கரமான காற்று வேறு அடிக்குதுங்க. அந்த காற்றுல எதுவும் பறந்து போயிருச்சா என்னன்னு சொல்லி தெரியல. அதனால தேவை இருந்தாலும் தேவை இல்லைனாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் என்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு பயன்படும். அதனால காலம் கடந்த பின்ன அதை நினச்சி ஃபீல் பண்ணி பிரயோஜனமே இல்லை, சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லி எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ம் உங்களுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கான்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாய்.